அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு நாளைக்கு அம்மாவும் ராமுவும் உட்காந்துருந்தாங்க. பக்கத்துலயே குட்டி பாப்பாவும் உட்காந்தாங்க. ராமு டிவியில சோட்டா பீம் பார்த்துட்டு இருந்தான்.
ம்.
சோட்டா பீம் வந்து கஷ்டமான சமயத்துல ஒரு லட்டு சாப்பிடுவான்ல, லட்டு சாப்பிட்டா அவனுக்கு அப்படியே பயங்கர பலம் வந்துடும்.
ம். ம்.
பலம் வந்து அப்படியே போட்டு அடிப்பாங்க.
ம்.
ராமு கேட்டான், அம்மாம்மா எனக்கும் சோட்டா பீம் லட்டு கொடுமா அப்படியே சொன்னான். அம்மாவுக்கு சோட்டா பீம் லட்டு எப்படி தெரியும் யோசிச்சாங்க. அப்புறமா ராமுவ சரி அந்த லட்டு நீயே செய்ய அப்படின்னாங்க. எப்படி அவன் சின்ன பிள்ளை தானே, அவன் எப்படி லட்டு செய்வான்? அப்புறம் ராமுவும் அம்மாவும் கிச்சனுக்கு போனாங்க. கிச்சனுக்கு போய் அம்மா சொன்னாங்க, ஒரு தட்டை எடுத்துக்கோ.
லட்டா?
ம் லட்டு செய்ய போறாங்க, சோட்டா பீம் லட்டு செய்ய போறாங்க.
இல்ல,
அம்மாவும் ராமுவும் சோட்டா பீம் லட்டு செய்ய போறாங்க.
அவன் எல்லோ லட்டுன்னு சாப்பிடுவான்.
எல்லோ லட்டு தான், எல்லோ லட்டு தான் சாப்பிட போறான்.
ம். ம். தங்கச்சி இப்ப என்ன பண்ணி இருந்துச்சு?
தங்கச்சி அதை பார்த்துட்டு இருக்கான். எல்லாம் முடியும். என்னென்ன சொன்னாங்க அம்மா? ராமுவே செஞ்சான் இது. ராமு மிக்சி எடுத்தான், ரெண்டு பாதாம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை, ரெண்டு பிஸ்தா, ரெண்டு முந்திரி பருப்பு, ஒரு பேரிச்சம்பழம், ஒரு ஸ்பூன் தேங்காய் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டான். போட்டு அம்மா சொன்னாங்க, அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க மிக்சியை, நீ பட்டனை அமுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட்டனை அமுக்குனா அம்மா ராமு செஞ்சின்னு அது அப்படியே பவுடர் ஆயிட்டு. பவுடர் ஆனோன்னா அம்மா என்ன செஞ்சாங்க, அதை ஒரு தட்டில் கொட்டி அரை ஸ்பூன் நெய் ஊற்றி ராமுவை நல்லா பிசைய சொன்னாங்க. நல்லா பிசைஞ்சான் ராமு. அப்புறம் அழகா குட்டி குட்டி உருண்டையா உருட்டி வைக்க சொன்னாங்க. குட்டி குட்டி உருண்டையா உருட்டி வச்சான் ராமு. பார்த்தா சோட்டா பீம் லட்டு வந்துட்டு.
எல்லோவா?
ஆமா, எல்லோ கலர்ல. சாப்பிட்டு பார்த்தானா ராமு, செம்மையா இருந்தது அந்த லட்டு, நல்ல டேஸ்டா இருந்தது. அம்மா சொன்னாங்க,
அந்த தங்கச்சி என்ன பண்ணியிருந்தா?
தங்கச்சிக்கு ஒண்ணு. அப்புறம் ராமு சொன்னா, அம்மா அம்மா நீங்க சமைக்கிறீங்க, உங்களுக்கு தானே ஸ்ட்ரென்த் வேணும், நீங்க ரெண்டு சாப்பிடுங்கம்மான்னு அம்மாவுக்கு கொடுத்தான். அப்பாவுக்கு ரெண்டு கொடுத்தான். ராமுவும் சாப்பிட்டான். ராமுவுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த் வந்தது. தினம் தினம் இப்ப ராமு என்ன தெரியுமா செய்யறான், அடுப்படிக்கு வந்து கிச்சனுக்கு வந்து பாதாம், முந்திரி பருப்பு, கடலை, தேங்காய் எல்லாம் போட்டு சோட்டா பீம் லட்டு தயார் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறான். ராமுவுக்கு இப்ப நேரமே இல்லை. அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம், குட்டி பாப்பாவுக்கு ஒரு சந்தோஷம்.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.